வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with my Divya. நம்ம சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் இந்த கதைகளை பேஸ் பண்ணி எத்தனையோ சீரியல்ஸ், எத்தனையோ படங்களை வந்து பல விதமா பார்த்திருக்கோம். ஆனா இப்ப அகெயின் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில ரொம்பவே ஃபேமஸ் டைரக்டரா இருக்கக்கூடிய nitesh tiwari அவர் வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்தை அடிப்படையா வச்சு அவர் ஒரு படத்தை டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துல ராமரா ரன்பீர் கபூரும், ராவணனா KGF யாஷும், சீத்தையா வந்து சாய் பல்லவியும் நடிக்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் கிட்டத்தட்ட 3 பார்ட்டா இந்த படத்தை வந்து ரெடி பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வெளியா இருந்தது. இப்ப இந்த படத்தோட BUDGET அப்டேட்டை கேட்டு எல்லாருக்குமே தலை சுத்தி போற அளவுக்கு தான் இருக்கு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை எடுக்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 835 கோடி வந்து செலவாகும் அப்படின்ற மாதிரியும், இந்த படத்துல சில சீன்ஸை வந்து கிராபிக்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம ரியலிஸ்டிக்கா எடுக்க போறோம், அதனால போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல மட்டும் வந்து கிட்டத்தட்ட 600 நாள் வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து இந்தியன் சினிமாவை வேற லெவல்ல வேர்ல்டு வைடுக்கு வந்து ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரியும் 2027 அக்டோபர் மாசம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. இந்த இந்தியன் சினிமாவை வேர்ல்டு வைடு வந்து ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்னு படம் எடுக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா 835 கோடி ரூபாய் செலவுல அதை எடுக்கணுமா அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா இப்ப மாறி இருக்கு. நீங்க இந்த விஷயத்த பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.